ஐயா வணக்கம். நான் வந்து thiruvannamalai மாவட்டம் மங்களம் கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு போர்மன்ன லிங்கேஸ்வரோட அறங்காவலர் பேசுகிறேன். எங்கள் திருக்கோயில் வந்து thiruvannamalai மாவட்டத்திலிருந்து காஞ்சிபுரம் போகிற பகுதியில் ஒரு 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குது. இது வந்து ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதத்தில் மகம் கழித்து மூணாவது நாள் ஒரு தேர் திருவிழா, 5 நாள் திருவிழா நடத்துகிறோம் நாங்கள். இந்த 5 நாள் திருவிழா முதல் திருவிழா வந்து விநாயகர் ஊர்வலமும், மறுநாள் பாலமுருகன் ஊர்வலமும், மூணாவது நாள் பராசக்தி ஊர்வலமும், நாலாவது நாள் மகா கும்பமும், ஐந்தாவது நாள் தேர் திருவிழா மகா தேர் திருவிழா அதிவிமர்சையாக நடைபெறுகிறது. இதோட தல வரலாறு பார்த்தீங்கன்னா, பஞ்சபாண்டவர்களோட காலத்தில் பஞ்சபாண்டவர்களுக்கு படைத்தலைவராக இந்த போர்மன்ன லிங்கேஸ்வரர் இருக்கார். பஞ்சபாண்டவர்கள் போரில் வெற்றி பெறத்துக்காக கர்ண பரமாத்மாவும் அர்ஜுனனும் போர் மன்னனை வந்து அழைக்கிறதுக்கு இந்த நகரத்துக்கு வராங்க. இது வந்து இவர் வந்து ஒரு மகாராஜா. அவர் அழைக்க வரும்போது அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து ஒரு அர்ஜுனன் வந்து பெண் வேடமிட்டும் கண்ண பரமாத்மா வந்து அவங்க அம்மாவாகவும் வந்து அழைக்கிறாங்க. இந்த பெண்ணை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லும்போது இவர் போகிறதுக்கு ரெடி ஆகுறாரு. இந்த நகரத்தெல்லாம் அழிச்சிட்டு நீங்கள் எங்கள் கூட வரணும் அப்படின்னு போயிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அர்ஜுனனை கல்யாணம் பண்ண பிறகு அவர் வந்து சுயரூபம் எடுக்கிறார். அப்புறம் எல்லாரும் வேண்டிக்கிறாங்க, நீங்கள் வந்து இது மாதிரி என்னை ஏமாத்திட்டீங்களா அப்படின்ட்டு. நீங்கள் வந்து எங்கள் தங்கச்சியை சங்கோதை அம்மாள், பஞ்சபாண்டவர்களோட தங்கச்சியை சங்கோதை அம்மாளை போர்மன்ன லிங்கேஸ்வருக்கு திருமணம் செய்து கொடுக்குறாங்க. அதன் பிறகு பஞ்சபாண்டவர்களோட 18 நாள் போருக்கும் போர்படை தளபதியாக போர்மன்ன லிங்கேஸ்வரர் பதவி ஏற்று அந்த போரை வெற்றி பெற்று கொடுக்கிறார். இந்த பகுதியோட மங்களம் பகுதியோட போர்மன்ன லிங்கேஸ்வரர் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி இந்த மாநிலங்களில் இருக்கிற பலதரப்பட்ட மக்களுக்கும் பலதரப்பட்ட ஜாதி பிரிவினருக்கும் குல தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் அமைந்திருக்கு. முக்கியமாக தருமபுரி, கிருஷ்ணகிரி, மற்ற பகுதிகளில் விழுப்புரம், கடலூர், thiruvannamalai இந்த மாவட்டங்களில் இருக்கிற பல பல ஜாதி பிரிவினருக்கும் இது வந்து இஷ்ட தெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் வீட்டு இருக்குது. அதாவது வந்து தமிழ்நாட்டிலே சிதம்பரத்துக்கு அடுத்து உற்சவர் மூலவர் எல்லாமே இருக்கிற ஒரே தேரில் இருக்கிற ஒரே உற்சவர் மூலவர் எங்கள் சாமி போர்மன்ன லிங்கேஸ்வரர் மட்டும்தான். 364 நாளும் ஒரே இடத்துல நிலை கொண்டு மக்களுக்கும் பக்தர்களுக்கும் அருளாசி வழங்குவார். ஒரு நாள் மட்டும் இந்த நகரத்தை ஊர்வலமாக வந்து தேரோட வீதியில் ஊர்வலமாக வந்து மக்களை எல்லாம் பார்த்து அருள் புரிவார். இதுதான் போர்மன்னோட தல வரலாறு ஐயா. இந்த போர்மன்ன லிங்கேஸ்வரர் 5 நாள் திருவிழாவில் 4ஆம் நாள் திருவிழா மகா கும்பமும் சாமி அருள்வாக்கும். சாமி அருள்வாக்கு வந்து இந்த பகுதியிலோட மக்களுக்கு என்னென்ன செய்ய முடியும், என்னென்ன அருள் புரிவார், நல்ல மழை பொழியுமா, நீர்வளம் நல்லா இருக்குமா, விவசாயம் செழிக்குமா, தொழில் வளம் நல்லா இருக்குமா, மக்கள் நல்லா இருக்குமான்னு அருள்வாக்கு சொல்வார். அதுக்கப்புறமாகவும் மகா கும்பம் நடைபெறும். அந்த மகா கும்பம் நடைபெறும் போது குழந்தை இல்லாத பெண்கள் இந்த பகுதியில் வந்து மடியில் வந்து சாதத்தை பிரசாதத்தை வாங்கி கைப்படாமல் சாப்பிட்டாங்கன்னா அடுத்தடுத்த வருடங்களில் அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் உண்டாகிறது. குழந்தை பேர் உண்டாகிறவங்க அடுத்த வருடங்களே வந்து குழந்தைக்கு வந்து காணிக்கையாக அதாவது செலுத்துகிறாங்க. இது பல பல தலைமுறைகளாக இந்த தலைமுறை நடந்திருக்கு. இந்த போர்மன்ன லிங்கேஸ்வரர் கோயில் வந்து தேர் திருவிழா வந்து 193வது வருடமாக நடைபெறுகிறது. 191 வருடமாக பழைய தேர் நடந்துருது. 192வது வருஷத்துக்கு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் அவங்க நிதி உதவிகளும் குறைந்தபட்சம் 1 கோடி ரூபாய் செலவில் தேர் புது தேர் செஞ்சு அதுக்கு கும்பாபிஷேகமும் வெள்ளோட்டமும் புதிய தேர் திருவிழாவும் நடைபெற்றது. ஊர் மக்கள் எல்லாரும் பல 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 பகுதிகளிலிருந்து குல தெய்வக்காரங்களும் இஷ்ட தெய்வக்காரங்களும் வேண்டுதல் பண்ணிட்டு எல்லாரும் வந்து சாமிக்கு வந்து கொழுக்கட்டையும் பொரியலும் சாதமும் முக்கிய பிரசாதமாக வருவாங்க. இவர் வந்து அர்ஜுனன் கண்ணபரமாத்தா கூட போருக்கு போகும்போது எனக்கு மலை உயர சாதமும் பனை உயர மளவும், அதாவது ஆட்டுக்கிடாயும் எனக்கு வேண்டுதலாக வேணும், எனக்கு கொடுத்தாதான் நான் வருவேன்னு சொல்லுவார். அதனால இங்கே ஆடு வெட்டுறதும் ஒரு சிறப்பாக இருக்கும். கும்பப்படையில் வந்து மலை அளவுக்கு இங்கே போட்டு பிரசாதம் வழங்கும். கும்பப்படையில் வந்து 5 டன் அளவுக்கு சாதம் வந்து நாங்கள் செஞ்சு தான் படையல் கொடுக்குறோம். முக்கியமாக குழந்தை இல்லாதவங்க ஒவ்வொரு வருஷமும் குறைந்தது ஒரு 500 1000 அளவுக்கு வந்து கும்ப சாதம் வாங்கிட்டு போட்டு பலன் பெறாங்க. தமிழ்நாட்டிலே மற்ற பகுதிகள்லையும் சரி, போத்துராஜா எல்லா அதாவது வந்து திரௌபதி அம்மன் கோயிலில் எல்லா கோயில்லையும் போத்துராஜா இருப்பார். மகாபாரத சொற்பொழிவு நடக்கும்போது போத்துராஜாவுக்கு தனி பூஜை நடக்கும். எல்லா ஊர்லேயும் போத்துராஜாவுக்கு மண்டகப்படி உண்டு. ஆனால் தனி சன்னதியும் இவ்வளோ உயர பேர், அதாவது வந்து 17 அடி உயர ஒரே ஒரே மரத்தாலான போத்துராஜா வந்து தமிழ்நாட்டிலே தனி கோயிலாக அமைந்திருக்கிற இடம் இது ஒரு இடம் மட்டும்தான். இங்கே போர்மன்ன லிங்கேஸ்வரர் இங்கே கோயில் அமைஞ்சதுக்கு காரணம் என்னன்னா, பஞ்சபாண்டவர்களோட அவருக்கு வாழ்ந்த காலத்தில் சிவானந்தபுரின்ற ஒரு பெரும் நகரத்தை உருவாக்கி அந்த நகரத்தில் ஒரு மாமன்னனா ஆட்சி புரிந்த போர்மன்ன லிங்கேஸ்வரர் வாழ்ந்ததா தல வரலாறு சொல்லுது. எங்கள் முன்னோர்களும் அந்த அந்த தல வரலாறை உற்பத்தி பண்ணி அதுக்காக தனி கோயில் அமைச்சு அதுக்காக பெரிய பெரிய தேர் திருவிழா தேரை உற்பத்தி பண்ணி காலங்காலமாக அதை வழிபட்டு வந்தாங்க. இந்த தேரோட சிறப்பு என்னன்னா, அதாவது ஒரு சாதி பிரிவினர் மட்டும், ஒரு பகுதி பிரிவினரோ இல்லை ஒரு சாதி பிரிவினரோ இந்த தேரில் வந்து கலந்துக்க, அதாவது நடத்துவதில்லை. 14 சாதி பிரிவினர் வந்து இந்த தேரை வந்து நடத்தினாதான் இந்த தேரை நடத்த முடியும். ஒவ்வொரு சாதி பிரிவினருக்கும் ஒரு ஒரு பகுதியினருக்கும் ஒரு ஒரு பொறுப்பும் இந்த தேரில் அந்த பழைய மூதாதையர்கள் வழிவகுத்திருக்காங்க. இங்கேருந்து சிக்மங்களூர், நெல்லூர், ஆந்திரா, பாம்பே, பூனே எல்லா இடத்துல இருந்தும் சீமகால இருந்தும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 பேர் வந்திருக்காங்க இன்னைக்கு திருவிழாவுக்கு. ஒவ்வொரு திருவிழாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாநிலங்கள்ல இருந்து அனைத்து தரப்பட்ட மக்களும், அதாவது அவங்க குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாக இருக்கிறதால கண்டிப்பாக அவங்க வராங்க.